இந்தியர்கள் நிறைய பேருக்கு வாழ்க்கையில் ஒரு ஸ்டேட்டஸ்க்கு வரணும் அப்படிங்கிறது தான் தன்னோட வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான சாதனையாக நினைப்பாங்க. நான் ரீசெண்டாக இந்த லக்கி பாஸ்கர் படம் பார்த்தேன். அதில் அவர் ஒரு டயலாக் சொல்லுவார். இந்த ஊரில் உங்களை மதிக்கணும் அப்படின்னா உங்களுடைய பணம், உங்களுடைய அந்தஸ்துன்றது உங்கள் மேலே தெரியணும். அப்படின்னா என்ன? நீங்கள் போட்டிருக்க ட்ரெஸ்ஸு, உங்கள் கையில் இருக்க வாட்சு, உங்கள் கையில் இருக்க மோதிரம், நகைகள், உங்களுடைய ஷூவு, உங்கள் காரு, இந்த மாதிரியான எல்லா விஷயத்துலையும் தெரிஞ்சதுனா தான் இந்தியாவில் உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். இது நிறைய நேரங்களில் உண்மை மாதிரி தான் தெரியுங்க. ஆனால் இது ஒரு பொய். இதுதான் உண்மை. இந்த பொய்யான ஸ்டேட்டஸ் இல்லாமல் உண்மையான ஸ்டேட்டஸை எப்படி அடையணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். Hello friends, welcome to Psychology in Tamil. நான் டாக்டர் ஜிதேந்திரா. இந்த ஸ்டேட்டஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான ஸ்டேட்டஸ் இருக்குங்க. ஒன்று எக்ஸ்டர்னல், இன்னொன்று இன்டர்னல். முதல்ல இந்த எக்ஸ்டர்னல் ஸ்டேட்டஸில் என்னென்ன இருக்குன்னு பார்த்துக்கலாம். முதல்ல வெல்த், உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, உங்ககிட்ட எவ்வளோ சொத்து இருக்குது அப்படிங்கிறது விஷயம். இரண்டாவது ஃபேம், உங்களுக்கு எந்த அளவுக்கு புகழ் இருக்குன்றது. அது சினிமா செலிபிரிட்டியாக இருக்கலாம், அரசியல்வாதியாக இருக்கலாம், இல்லை எந்த இடத்து மூலமாகுமாவது உங்களுக்கு ஒரு ஃபேம் இருக்குது அப்படின்னா அது ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிள். மூன்றாவது ஜாப் டைட்டில். ஒரு கலெக்டராக இருக்கேன், ஒரு கவர்னராக இருக்கேன், இல்லை ஒரு சீஃப் மினிஸ்டராக இருக்கேன், இல்லை ஒரு ஆக்டராக இருக்கேன். இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல அவங்களுடைய ஜாப் டைட்டில்ன்றது அவங்களுக்கு ஒரு ஸ்டேட்டஸை கொடுக்கலாம். நான்காவது ஃபாலோவர்ஸ். என்னை சுற்றி இவ்வளோ பேர் இருக்காங்க, என்னை இவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிக்கிறது உங்களுக்கு ஒரு அந்தஸ்து கொடுக்கலாம். அஞ்சாவது பொசஷன்ஸ், உங்ககிட்ட இருக்க விஷயங்கள். நான் ரோல்ஸ் ராய்ஸ் வச்சுருக்கேன், இந்த மாதிரியான விஷயங்கள். ஏன்னா காசு கிடைச்சா கூட நிறைய பேருக்கு ரோல்ஸ் ராய்ஸ் கிடைக்காது இல்லைங்களா? ஸோ உங்ககிட்ட இருக்கிற பொருள்களை வச்சு அந்தஸ்து வரலாம். இதெல்லாம் எக்ஸ்டர்னல். நான் இந்த எக்ஸ்டர்னல் ஸ்டேட்டஸ்லாம் தேவையே இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேங்க. கண்டிப்பாக அதுக்கான பர்க்ஸ் இருக்கத்தான் இருக்கும். அது இருந்தால் சந்தோஷமாக தான் இருக்கும். ஆனால் அதுலேயே உங்களோட மொத்த சந்தோஷம் வச்சிடாதீங்க. அது கிடைக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு ஸ்டேட்டஸ் கொடுக்கறதுக்கான ஒரே வழின்னு நினச்சிடாதீங்க. அது கிடையாது. அதுதான் உண்மை. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இது எப்பயுமே ஒரு மூவிங் டார்கெட்டுங்க. லக்கி பாஸ்கர் படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவரை அசிங்கப்படுத்துனதுனால இவர் போய் நல்ல ட்ரெஸ் வாங்கிட்டு வந்து இன்னும் ஒரு 10 கோடி ஏதாவது செலவு பண்ணாரே தவிர, அதனால அவருக்கு எதுவும் நல்லது நடந்துடல. ஸோ நிறைய நேரங்கள்ல உங்களுடைய இந்த எக்ஸ்டர்னலாக நீங்கள் பெரிய பவர்ஃபுல்லான ஆளாக காமிச்சிக்கணும்னு நினைக்கிற விஷயத்தினால வாழ்க்கையில் நீங்கள் நிறைய இழக்கத்தான் செய்வீங்களே தவிர நிறைய பெற மாட்டீங்க. அதுதான் ரொம்ப ட்ரிக்கியான விஷயம். ரெண்டாவது, இது மூவிங் டார்கெட்டு. இப்போ இவர் மதிச்சிட்டாருன்றதுக்காக இன்னொரு கடையில் மதிப்பாருன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த கடையில் மரியாதை வாங்குற அளவுக்கு உங்கள் கையில் காசு இல்லாமல் இருக்கலாம். அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு தப்பான விஷயம் செய்யணும்னு தான் யோசிப்பீங்க. அந்த படத்தில் காமிச்ச மாதிரி. அந்த படத்தில் வேணால் அவர் தப்பு செஞ்சு வாழ்க்கையில் ஜாலியாக இருந்திருக்கலாம். ஆனால் நிஜத்தில் அப்படிலாம் கிடையாது. கடைசியாக கஷ்டப்பட்டு தான் ஆகணும். மூன்றாவது, it breeds comparison. அப்படின்னா என்ன? எப்போ பார்த்தாலும் கம்பேர் பண்ணிகிட்டே தான் இருப்பீங்க. உங்களோட ஸ்டேட்டஸில் நான் இவரோட பெட்டர் ஆகிட்டேன்னு நினைக்கும் போதே உங்கள் மனசில் இவரோட நான் கீழே இருக்கல அப்படின்ற நினப்பும் வரும். அப்போ உங்களோட மைண்டில் இந்த கான்ஃப்ளிக்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். உலகம் வேணால் உங்களை பார்த்து ஸ்டேட்டஸாக இருக்குன்ற மாதிரி சில பேர் நினைக்கலாம். ஆனால் உங்களுடைய மனசில் நீங்கள் எவ்வளோ பெரிய ஸ்டேட்டஸ்க்கு வந்ததுக்கு அப்புறமா கூட அது வெறும் எக்ஸ்டர்னல் ஸ்டேட்டஸாக இருந்ததுன்னா அன்றைக்கும் உங்ககிட்ட ஸ்டேட்டஸ் இல்லாத மாதிரி தான் உணர்வீங்க. இதுதான் பெரிய டைகாட்டமியே. இது நிறைய பேரால் புரிஞ்சிக்கவே முடியாது. உங்களுக்கு இது கிடைச்சிருச்சுன்னு வச்சுப்போமே, அப்போ தான் உங்களுக்கு தெரியும், ஐயோ இவ்வளோ தூரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமாவும் இப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்ற ஃபீலிங். கடைசியாக it disconnects you. அப்படின்னா என்ன? நீங்கள் எதெல்லாம் கிடைச்சா உங்களுக்கு சந்தோஷம் கிடைச்சதும் ஸ்டேட்டஸ் கிடைச்சிடும்னு நினச்சிங்களோ அத்தனை விஷயம் கிடைச்சதுக்கு அப்புறமாவும் உங்களுக்கு சந்தோஷமும் கிடைச்சிருக்காது, ஸ்டேட்டஸும் கிடைச்ச மாதிரியான ஃபீலிங் இருக்காது. சில பேர் உங்களை பார்த்து மதிக்கலாம், ஆனால் சில பேர் மதிக்கலன்றது தான் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி தெரியும். அவங்கக்கிட்ட எப்படி மரியாதை வாங்கணும் அப்படின்றது தான் உங்கள் மைண்டில் ஓடிட்டு இருக்குமே தவிர அந்த வந்த இடத்துக்கான சந்தோஷமே இருக்காது. இத்தனை ஸ்டேட்டஸ் இருந்தாலும் உங்கள் மனசுக்குள்ளே இன்டர்னலாக உங்களுக்கு ஸ்டேட்டஸ் இல்லாத மாதிரி கூட ஃபீலிங் இருக்கலாம். அப்போ இன்டர்னல் ஸ்டேட்டஸஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கான்ஃபிடென்ஸ். அப்படின்னா என்ன? என் மேலே எனக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்குது, நான் எப்படி இருக்கேன்றதுல எனக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்குது. இப்போ இந்த ஊரே உங்களை கைத்தட்டி இவர் பெரிய ஸ்டாருன்னு சொல்லலாம். ஆனால் கண்ணாடியில் பார்க்கும்போது நான் ஏன் இவ்வளோ அசிங்கமாக இருக்கேன் அப்படின்ட்டு உங்களுடைய உடலை நீங்கள் மாற்றிக்க முயற்சி செய்யலாம். இதெல்லாம் நடக்குங்களான்னு கேட்டிங்கன்னா, பல பெரிய செலிபிரிட்டி சினிமா ஸ்டார்ஸுக்கு இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குங்க. இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது, சைக்கலாஜிக்கலாக நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஆனால் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நீங்கள் யாரை பார்த்து எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களோ அவங்க கண்ணாடியில் அவங்கள ஒவ்வொரு முறை பார்க்கும்போதும் ச்சே நான் ஏன் இவ்வளோ அசிங்கமாக இருக்கேன்னு நினைக்கிறதுக்கான நிறைய சாத்தியக்கூறு இருக்குது. ரெண்டாவது செல்ஃப் ரெஸ்பெக்ட். இந்த உலகம் உங்களை எப்படி மதிக்கிறதுன்றதை விட்டுருங்க, உங்களை நீங்கள் எந்த அளவுக்கு மதிச்சுக்கிறீங்க அதுதான் நீங்கள் எப்படி நடக்க போகிறீங்க, உங்கள் மேலே உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்கா, நீங்கள் எப்படி பேச போகிறீங்கன்ற நிறைய விஷயங்களை தீர்மானிக்கும். மூன்றாவது எமோஷனல் ஸ்டெபிலிட்டி. இந்த உலகம் ஒரு நாள் நீங்கள் பெரிய ஆள் அப்படின்னு புகழும், அடுத்த நாளே நீங்களாம் ஒரு ஆளான்னு நினைக்கும், உங்களை கால் அடியில் போட்டு மிதிக்க முயற்சி செய்யும். ஆனால் ரெண்டு இடத்துலையும் நீங்கள் ஸ்டேபிளாக இருக்கணும், ரெண்டு இடத்துலையும் உங்களோட கான்ஃபிடன்ஸ் டிட்டர் ஆகாமல் இருக்கணும், ஒரே மாதிரி பேலன்ஸ்டாக நீங்கள் இருக்கணும். அதுதான் இருக்கிறதுலேயே ரொம்ப கஷ்டமான விஷயம். நீங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய இடத்துக்கு போகணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறமாவும் அடுத்த நாளே நீங்களாம் ஒரு மனுஷனான்னு கேட்கறதுக்கு ஒருத்தர் இருப்பார். அதை தாண்டி நீங்கள் ஜெயிக்கணும். நான்காவது பர்பஸ். இந்த பர்பஸ்ன்றது ரொம்ப ட்ரிக்கியான விஷயங்க. இது கடவுள் கொடுத்ததா, நம்ம பிறக்கும் போதே நமக்கு வந்ததா, இதெல்லாம் செகண்டரி. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யறதுக்கான ஒரு விஷயம் இருக்குது, அது 4 பேருக்கு உதவுது அப்படின்னா அதுலேருந்து கிடைக்கிற உங்களுக்கு கிடைக்கிற இன்டர்னல் ஸ்டேட்டஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வேறு எங்கேருந்தும் கிடைக்காது. ஸோ உலகம் கொடுக்குதோ இல்லையோ, இதை உருவாக்கிக்க வேண்டியது நீங்களே உருவாக்கிக்க வேண்டியது ரொம்ப அவசியமான விஷயம். நம்ம வாழ்க்கையில் எவ்வளவுதான் எக்ஸ்டர்னல் ஸ்டேட்டஸ் முக்கியமானதாக இருந்தாலும் இன்டர்னல் ஸ்டேட்டஸை வளர்த்துக்க வேண்டியது தான் அவசியம். அதுக்கு நம்பர் 1 உங்களுடைய ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களுடைய கான்ஃபிடென்ஸை உயர்த்தும். கான்ஃபிடென்ஸ்ன்றது நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, சும்மா கான்ஃபிடென்ட்டாக நினச்சிக்கோங்க அப்போ கான்ஃபிடென்ஸ் வந்துடும். அதெல்லாம் கிடையாது. நிஜமாவே நீங்கள் ஒரு விஷயத்த செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதை மற்றவங்களுக்கு செஞ்சு காமிக்கிறது இல்லை, உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறது தான் ரொம்ப முக்கியமான கான்ஃபிடன்ஸ் பூஸ்டர். அது உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நெக்ஸ்ட் டைம் ஒரு சேலஞ்ச் வரும்போது அதை நான் செய்வேன் அப்படின்ற தைரியத்தை கொடுக்கும். அந்த தைரியமே உங்கள் மேலே ஒரு கான்ஃபிடன்ஸை வர வைக்கும், மற்றவங்களுக்கு உங்கள் மேலேயான ஒரு மரியாதையை வர வைக்கும். ஸோ உங்களுடைய ஸ்கில்ஸை டெவலப் பண்ணுங்கள், அதுதான் நம்பர் 1. ரெண்டாவது இன்டெகிரிட்டியை டெவலப் பண்ணுங்கள். நான் இப்போ சொல்கிறது தான் எப்பயும், நான் ஒரு வார்த்தை கொடுத்துட்டேன்னா அந்த வார்த்தையை விட்டு மீற மாட்டேன், நான் வார்த்தையை யோசிச்சு தான் கொடுப்பேன். அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் மேலே இருக்க இந்த ரெப்யூட்டேஷன் பில்ட் ஆகிட்டே போகும். இந்த ரெப்யூட்டேஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதை டெவலப் பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயங்க. ஆனால் அதில் நீங்கள் மேலே வந்துட்டீங்கன்னு வச்சுப்போமே, நீங்கள் அதை பற்றி நினைக்கவே வேண்டாம். ஆனால் உங்களை சுற்றி இருக்கவங்களும் உங்களை மரியாதையை எப்பயும் நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. மூணாவது எமோஷனல் இன்டெலிஜென்ஸ். மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்றது முக்கியமே இல்லை, நான் என்னை பற்றி என்ன நினச்சிக்கிறேன்றது தான் முக்கியம். மற்றவங்க இப்போ சொல்கிறத ஒரு சின்ன இண்டிகேட்டராக வேணால் யோசிச்சுக்கிறேன். அதாவது இப்போ நான் ஒரு விஷயத்த செஞ்சுருக்கேன், அதுக்கு எல்லாரும் பாராட்டுறாங்க, ஓ அப்போ இந்த விஷயங்கள்லாம் சரியாக செஞ்சுருக்கேன்ற ஒரு நோட்ஸாக அதை எடுத்துக்கிறேன். ஆனால் அவங்களுடைய அந்த அப்ரூவலை வேலிடேஷனாக நான் எடுத்துக்க போகிறதில்ல. அப்படின்னா என்ன, இப்போ இவங்களாம் பாராட்டிட்டாங்க, அப்போ இதே மாதிரி செஞ்சுக்கிட்டே இருந்தால் போதும், எனக்கு பாராட்டு கிடச்சிட்டே இருக்கும்னு நினைக்காதீங்க. நிறைய நேரத்தில் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு படம் ஹிட் ஆயிருக்கும், அதே மாதிரி இன்னொரு படம் கொடுப்பாங்க, அது ஃபெயில் ஆயிருக்கும். அந்த இடத்துலேருந்து நிறைய ஹீரோவால் வெளில வந்திருக்கவே முடியாது. காரணம் என்னென்னா இதுதான் வேலிடேஷன் ட்ராப். நீங்கள் செய்ய வேண்டிய விஷயத்தை கரெக்டாக செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆனால் மற்றவங்க பாராட்ட போகிறாங்கன்றதுக்காக அதுக்காக அந்த விஷயத்தை செஞ்சீங்கன்னா அப்போ அதுலேருந்து கெட்ட விஷயம்தான் நடக்கும். ஸோ எப்படி எதை செஞ்சாலும் சரி, உங்களுடைய ஃபோக்கஸான எஃபர்ட்டில் மட்டும் கருத்தாக இருங்க. உங்கள் ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க, உங்கள் அவுட்புட்டை பெட்டராக கொடுங்க. ஆனால் வெளியிலேருந்து வர வேலிடேஷனை சிக்னலாக மட்டும் எடுத்துக்கோங்க, அதுக்காக வேலை செய்யாதீங்க. நான்காவது, எப்படியாவது கிரியேட் வேல்யூ ஃபார் அதர்ஸ்ங்க. அப்படின்னா என்னென்னா, இந்த பர்பஸ்ன்றது இந்த கடவுள் கொடுப்பாரு, இந்த உலகம் கொடுக்குன்றதெல்லாம் கிடையாது. பர்பஸை நீங்கள் உங்களுக்காக கிரியேட் பண்ணிக்கோங்க. எந்த விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்களோ அதை கண்ணும் கருத்துமாக செய்யுங்க. உங்களுடைய அவுட்புட்டு சரியாக இருக்கணும்னு நினைங்க. அது எவ்வளோ சின்ன விஷயமா வேணா இருக்கலாம். இந்த வசூல் ராஜா படத்தில் கமல் சொல்லுவார் இல்லைங்களா, நீங்கள் இன்றைக்கி சுத்தம் பண்ணுறதுனால எவ்வளோ பேருக்கு நல்லது நடக்குது தெரியுமா அப்படின்ட்டு ஒரு டைலாகு. அது மாதிரி கமல் மாதிரியான ஆட்கள் வந்து நம்மக்கிட்ட சொல்ல மாட்டாங்க, ஹீரோலாம் வந்து நம்மக்கிட்ட சொல்ல மாட்டாங்க. நம்ம தான் நமக்கு சொல்லிக்கணும். நம்ம செய்கிற விஷயம் எவ்வளோ சிம்பிளான விஷயமா இருந்தாலும் அதை கண்ணும் கருத்துமாக செய்யும்போது நமக்கும் நம்ம மேலே கான்ஃபிடன்ஸ் வரும், இந்த உலகத்துக்கும் நம்ம மேலே ஒரு மரியாதை வரும், அதுலேருந்து நம்ம ஸ்டேட்டஸ் உயரும். சரிங்க, இதெல்லாம் ஓகே. ஆனால் இந்த உலகத்தில் சில நேரங்களில் சில இடத்துல எனக்கு அவமரியாதை கிடைக்குதுங்களே, அதுலேருந்து நான் எப்படிங்க வெளில வருது? அப்போ நான் அந்த ஸ்டேட்டஸ்க்கு வந்தால் தானேங்க வர முடியும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இப்போ உங்களுக்கு இந்த இடத்துல இந்த அவமரியாதை கிடச்சிருக்கு. நாளைக்கு நீங்கள் அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்துட்டீங்க, அந்த ஸ்டேட்டஸை சிம்பிள் எடுத்துகிட்டு வந்துட்டீங்கன்னா மட்டும் உங்களுக்கு இது கிடைச்சிருன்றதுல எந்த நிச்சயங்க இருக்குது? அப்போ நிறைய நேரங்களில் அந்த இடம் மூவ் ஆகி கூட போயிருக்கலாம். அப்படின்னா என்ன, அன்றைக்கி 10 லட்ச ரூபா தேவைப்பட்டது, இன்றைக்கி 10 கோடி ரூபா தேவைப்படுதுன்னு கூட அந்த இடம் மாறிடலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருடைய இந்த மாதிரியான விஷயங்களை உங்கள் மேலே அவங்க பாஸ் பண்ணுற கமெண்ட்ஸு இந்த மாதிரியான விஷயங்களையோ மனசுக்கே எடுத்துகிட்டு போகாதீங்க. ஸ்மைல் பண்ணிட்டு மூவ் ஆனே போயிட்டே இருங்க. அதெல்லாம் உங்களை பாதரே பண்ணக்கூடாது. ரெண்டாவது விஷயம், கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்காம இருக்காங்கன்னு வச்சுப்போமே, அப்போது உங்களுக்கு நாளைக்கு இதெல்லாம் நான் எடுத்துக்கிட்டு வந்து அசர்ட்டிவ் ஆகிறேன்லாம் நினைக்காதீங்க. இன்றைக்கி நீங்கள் அசர்ட்டிவ் ஆகணும். அப்படின்னா என்ன, நான் ஒரு மனிதன், ஒரு மனிதனுக்கு தேவையான மரியாதை நீ கொடுக்க வேண்டியது அவசியம்ன்றதை கேட்டு வாங்க பழகுங்க.
அதுக்கு நீங்கள் ஸ்டேட்டஸை டெவலப் பண்ணிக்கிட்டு பண பலத்தை எடுத்துகிட்டு வந்து தான் கேட்கணுன்றது அவசியம் கிடையாது. அதை கேட்க முடியாத இடத்துல இருக்கீங்க, கேட்டால் பிரச்சனை வரும்ன்ற இடத்துல இருக்கீங்களா? அப்போ பல்ல கடிச்சிட்டு மூவ் ஆன் ஆகிடுங்க. நான் உண்மையாக சொல்கிறேங்க, இந்த உலகத்தில் நீங்கள் பெரிய பணக்காரங்க அப்படின்னு நினைக்கிற நிறைய பேருக்குமே சில இடங்கள்ல அவங்க கிட்ட அவ்வளவு பணம் அந்தஸ்து இருந்தாலும் அவங்களுக்கும் சில அவமரியாதைகள் ஏற்படும். அந்த அவமரியாதை நடக்கும்போது அவங்களுக்கும் அதை தாண்டி பெரிய ஆப்ஷனே கிடையாது. பல்ல கடிச்சிட்டு நகர்ந்தே ஆகணும். காரணம் என்னென்னா, your odds are stacked against you. சில நேரங்களில் உங்களுக்கு எதிர இருக்கிற அப்போனண்ட் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னா அந்த இடத்துல பிரச்சனை பண்ணிக்காமல் நகர்றது தான் சரி. கடைசியாக பிலீவ் இன் your self அப்படின்னா என்னங்க அப்படின்னா, இன்றைக்கி என்கிட்ட இந்த விஷயங்கள்லாம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்த விஷயங்களை வருவதற்கு தேவையான விஷயங்களை நான் அமைச்சுப்பேன். அது எந்த மாதிரியான விஷயங்கள்? உள்ளேருந்து வரக்கூடிய கான்ஃபிடன்ஸ், உள்ளேருந்து வரக்கூடிய ஸ்கில்லு, இதுலேருந்து நீங்கள் மற்றவங்க கொடுக்க போகிற ஹெல்ப்புன்னு நீங்கள் மாற்றிக்கிட்டீங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ரெஸ்பெக்டும் அந்த ஸ்டேட்டஸையும் யாராலையும் பறிக்க முடியாது. அது நிரந்தரமான ஸ்டேட்டஸாக இருக்கும். இது திரு இலங்கை ஜெயராஜ் அவர்கள் அவருடைய நிறைய காணொலிகளில் சொல்லியிருப்பார். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆள் அவர். அவர் சொல்கிற முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட நற்செயல்களின் விளைவாக உங்களோட புகழ் இருந்ததுன்னா அதை உங்ககிட்டேருந்து யாராலையும் பறிக்க முடியாதுட்டு. ஸோ நம்ம நற்செயல்களை செய்வோம், அதன் மூலமாக ஸ்டேட்டஸை ரிக்வயர் பண்ணுவோம், எடுத்துப்போம். அதுதான் சரியான விஷயமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Psychology in Tamil subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video and have a great time.